Chengalpattu அருகே சாலையில் கொட்டிய எம்சாண்ட் மணலை துடைப்பம் கொண்டு சுத்தம் செய்த போக்குவரத்து காவலருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன.
வாகன ஓட்டிகள் சாலையில் செல்லும்போது விபத்து ஏற்படுவதற்கான காரணங்களில் ஒன்றாக இருப்பது மணல். பெரும்பாலும் இருசக்கர வாகனங்களில் செல்வோர் மணலில் சறுக்கி விழுந்து காயமடையும் அளவுக்கு விபத்தை ஏற்கொள்கின்றனர். இந்நிலையில் செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் அருகே திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சாலையோரம் லாரியிலிருந்து எம்சாண்ட் மணல் சிதறி கிடந்துள்ளது. இதனை அறிந்த மறைமலை நகர் போக்குவரத்து காவலர் மணிகண்டன் ஜேசிபி இயந்திரம் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்த ஊழியர்களுடன் இணைந்து சாலையில் சிதறிய எம்சாண்ட் மணலை சுத்தம் செய்தார்.
இந்த வரைக்கும் இல்லை சார். இது கம்மி தான் ரேட்டு ஒன்று. இந்த நாயை போகிறதுல தள்ளிட்டு போயிட்டு இருக்கு. நிப்பாட்டி இருப்பேன் போல, ஜர்க்கில் ஏதாவது ஓப்பன் ஆயிரும்.
இதனை தனது செல்போனில் பதிவு செய்த வாகன ஓட்டி ஒருவர் அதனை சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். இந்த வீடியோ வேகமாக பரவி வரும் நிலையில் போக்குவரத்து காவலர் மணிகண்டனுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.